அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம் என்ற அந்த தொடரில் கிட்டத்தட்ட ஒரு பழுது நீக்கும் வேலையை இந்த தொடர் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணரலாம். பொதுவாக ஒர்க் ஷாப், பழுது பார்க்கும் இடம், பழுது நீக்கும் இடம் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இயந்திரங்களிலே கோளாறு ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கு அந்த துறை சார்ந்தவர்கள் இருப்பார்கள், மெக்கானிக்குகள் இருப்பாங்க. மனித உடலும் கிட்டத்தட்ட ஒரு இயந்திரம் மாதிரிதான். இந்த உடலில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால், இன்னல்கள் வந்தால், ஏதேனும் நோய்வாய் ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதே போல எந்த மருத்துவராலும் செய்ய முடியாத ஒன்றை வெறும் கவுன்சிலிங் என்ற அந்த மருத்துவத்தின் மூலமாக மட்டும் ஒரு நோய்க்கு நாம் மாற்றங்களை செய்துவிட முடியும். ஒருத்தருடைய மனசு கவலையாக இருக்குது. இந்த உலகத்திலே கவலையை நீக்குவதற்கு எந்த மருந்தும் கண்டுபிடிக்கவில்லை, கண்டுபிடிக்கவும் முடியாது. காரணம், மருந்துகளை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள் கூட கவலைப்பட்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய தலை சிறந்த விஞ்ஞானிகளும் கவலைக்குள்ளாக்கி இருக்கிறார்கள். அப்போது மனிதன் கவலையை போக்குவது வெறும் வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. எப்படி உடல் பிரச்சனைகளை, உடல் சார்ந்த பிரச்சனைகளை மருந்தின் மூலமாக குணப்படுத்த முடிகிறதோ, அதே போல நம் வாழ்க்கையில் ஏற்பட்டுவிட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் கவுன்சிலிங் மூலமாக, சில வார்த்தைகள் மூலமாக அதை நாம் குணப்படுத்தி விடலாம், குணப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எந்த மாதிரியான வார்த்தையாக இருக்கிறது? பொதுவாக இன்றைக்கு பரவலாக நீங்கள் உலகத்தில் கவனித்தீர்கள் என்று சொன்னால், உளவியல் மையங்கள் இன்றைக்கு அதிகமாகிவிட்டார்கள். அவர்கள் அதற்கென்று படித்து சைக்காலஜி என்றெல்லாம் அந்த துறையை சார்ந்தவர்கள் சொல்லிக்கொண்டு, இப்படி பிரச்சனைகளை வருபவர்களுக்கு நாங்கள் பிரச்சனைகளை தீர்க்கிறோம் என்று ஒரு குறிப்பிட்ட கூட்டம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு தரை சிறந்த கவுன்சிலிங்காக, ஒரு ஆறுதல் வார்த்தையாக குரானையும் நபிமொழியையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.